சந்தாரர்கள் முன்னூறு நண்பர்கள் மற்றும் பக்த கோடிகள் அனைவரும் கோடிக்கணக்கான ஆதரவுளால் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கும் கட்சியம்பதி சண்முகநாதரின் சண்முகநாதனின் முருகனடியார்கள் சேனலின் மே மாத சிறப்பு பார்வையை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன் வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் வெல்கம் டு ஆல் அண்ட் ஃபார் ரிப்போர்ட் ஆஃப் மே டுவென்டீன் முருகனடியார்கள் சேனல் வெற்றி வேர் முருகன் கரோகரா வள்ளிமனான் கரோகரா கச்சி எம்பதி சண்முகநாதனுக்கு அரோகரா இந்த மே மாத சிறப்பு பார்வையில் முதலாவதாக கடந்த வருடம் இரண்டாயிரத்தி பதினாறு மே மாதத்தில் என்ன நிகழ்வுகளை வந்தது என்பதை கூண்டு கவனித்து பார்த்தால் பார்வையாளராக தொண்ணூத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஏழு பேரும் விரும்பியவர்களாக இருநூத்தி ஐம்பத்தி எட்டு பேரும் விரும்பாதவர்கள் இருபத்தி ஐந்து பேரும் விமர்சனம் அளித்தவர்களாக இருபத்தி நான்கு பேரும் வீடியோக்களை அதாவது ஒளி நாடாக்களை அடுத்தவர்களுக்கு பகிர்ந்ததாக அறுநூத்தி நாற்பத்தி எட்டு பேரும் சந்தாதாரர்கள் அதிகப்படியாக சேர்ந்துள்ளதாக நூற்றி ஐம்பத்தி ஏழு பேருமாக உள்ளது பஸ்ட கல்வியில் செய்த லாஸ்டிய டூ தௌசண்ட் சிக்ஸ்டின் மே ரிப்போர்ட் த டோட்டல் வியர்சிங் 98737 likes is two fifty-eight. Dislikes is twenty-five. Comments is twenty-four. Sharing the videos to others is six forty-eight. Subscribers one fifty-seven. cool. இந்த வருடம் மே மாதம் இரண்டாயிரத்தி பதினேழை பார்க்கும் போது விரும்பாததாக எழுபத்தி நான்கு பேரும் விமர்சனம் அளித்ததாக முப்பத்தி ஏழு பேரும் எப்பொழுதும் நமது சேனல் வளர்ந்து கொண்டிருக்குமாறு மற்றவர்களுக்கு பகிர்ந்ததாக த்தி முப்பத்தி ஏழு பேரும் சந்தாதாரர்களை அதிகப்படியாக சேர்ந்தவர்களாக முன்னூற்றி எண்பத்தி மூன்று பேரும் என்ற கணக்கில் உள்ளதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் நெக்ஸ்ட் ரிப்போர்ட் கார்டு ஆஃப் திஸ் இயர் டூ தௌசண்ட் செவன்டீன் மேடல் is ஒன் லாக் சிக்ஸ்டி ஃபோர் செவன் செவன்டீன் is 5, 1, 6, 37 always the sharing the videos is most important to our channel to develop this that is 1537. subscribers addition is 383 Om Saravana Baba Om Saravana Baba next we will see the comparison of 2016 and 17, this month also very much. The difference will be that that is increasing of years. 66.88 percent that is last year, 98,737. This year, one lakh 7, The surplus of 66,033 is very much impressed because of your blessing and seeing the videos the likes is 100% dislike is 196% that is very much worry that is dislike its increase. is increased comments is 5417 percent sharing the videos always developing our youtube channel muruganadiyargal that is 137.2 that is last year 648 now this year 1537 the difference of 889 subscribers also increased 143.9 overall that figure average of per day viewers of 2017 is 5315 2016 that is 3185 that is 66.88 percent is increasing on the daily viewers thank you for your very, very much supporting on this channel and developing my channel is very very much much. encouraged by you. Thank you Thank One for all, we will see in the next report card June 2017. வளர்ந்து கொண்டிருக்கும் சேனலில் இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி பதினேழு மே மாதத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது போது பார்வையாளர்களில் அதிகப்படியாக அறுபத்தி ஆறாயிரத்தி முப்பத்தி மூன்று பேர் அதாவது உயர்ந்துள்ளதை உங்களுக்கு விரும்பியர்கள் நூறு சதவீதமாகவும் விரும்பாத நூத்தி தொண்ணூத்தி ஆறு சதவீதம் அதாவது போன வருடம் எழுபத்தைந்து பேர் விரும்பாத இருந்தார்கள் அதாவது இருநூத்தி ஐம்பத்தி எட்டில் இருபத்தி பேர் இந்த வருடம் ஐநூத்தி பதினாறில் எழுபத்தி நான்கு பேர் என்பது அதிகப்படியாக சதவீதத்தை அதிகரித்துள்ளது அது மிகவும் தக்கது அதாவது விமர்சனம் அளித்தவர்கள் ஐம்பத்தி நாலு புள்ளி ஒன்று ஏழாகவும் ஒன்றாக நாம் கருதுவது இதனால் தான் இந்த சேனல்கள் இந்த சேனல் என் முருகனையர்கள் சேனல் வளர்ந்து கொண்டிருக்கிறது அது நூற்றி முப்பத்தி ஏழு புள்ளி இரண்டு சதவீதம் அதாவது எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் அதிகப்படியாக போன வருடத்தை வருத்தியுடைய பகிர்ந்துள்ளனர் சந்தாதாரர்களில் நூற்றி நாற்பத்தி மூன்று புள்ளி தொண்ணூற்றி ஐந்தாக உள்ளது ஒரு நாலு சதவீதமாக போன வருடம் மூவாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்து இருந்தது இந்த வருடம் ஐயாயிரத்தி முந்நூற்றி பதினைந்தாக உள்ளது அதாவது அறுபத்தி ஆறு புள்ளி எட்டு எட்டு சதவீதம் உயர்ந்தது நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கும் இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து பார்வையாளர்கள் சந்தாதாரர்கள் முகநூர் நண்பர்கள் வாட்ஸ்அப் நண்பர்களுக்கு என் பணிவந்தக்குடன் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த ஜூன் மாத சிறப்பு பார்வை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவதில் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன் வணக்கம் வெற்றிவேல் முருள் கரோகரா வலிமான கரோகரா வெற்றிவேல் முருள் கரோகரா